இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். நம் எல்லாருக்குமே வாழ்வில் ஒரு லட்சியம் இருக்கும். அதை அடைவதற்காக கடினமாக உழைக்கவும் செய்வோம். இருப்பினும் அந்த இலக்கை அடைய தாமதம் ஏற்படக்கூடும். அது ஏன் என்று என்றாவது யோசித்து உள்ளீர்களா? நம்முடைய லட்சியத்தை அடைய உழைப்பு மட்டுமே போதுமானதா? அதையும் தாண்டி எது தேவை என்பதை புரிந்து கொள்ள இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஒரு பெரிய அரண்மனையில் வெகு நாட்களாகவே ஒரு எலி பயங்கரமாக தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை பிடிப்பதற்காகவே அரண்மனையில் ஒரு பூனையை வளர்த்தார்கள். எவ்வளவுதான் அந்த பூனை எலியை பிடிக்க முயற்சித்தும் அதனால் அந்த எலியை நெருங்கக்கூட முடியவில்லை. அந்த எலியின் தொல்லை தாங்க முடியாமல் வெளிநாட்டிலிருந்து நிறைய பூனைகளை அந்த எலியை பிடிப்பதற்காகவே வாங்கி வருகிறார்கள். அந்த அரண்மனைக்கு பல நாடுகளிலிருந்தோ பூனைகள் வருகிறது. ஆனால் எந்த நாட்டு பூனையாலும் அந்த எலியை பிடிக்கவே முடியவில்லை. இதை பார்த்த காவலாளி ஒருவர் தன்னுடைய பூனையை கொண்டு வந்து விடுகிறார். காவலாளியுடைய பூனை வந்த சிறிது நேரத்திலேயே அந்த எலியை பிடித்து விட்டது. அதை பார்த்த அனைவருக்குமே பயங்கர அதிர்ச்சி. அங்கிருந்த மக்கள் அந்த காவலாளியிடம் பல கேள்விகளை கேட்கிறார்கள். உன்னுடைய பூனைக்கு என்ன பயிற்சி கொடுக்கிறாய், என்ன உணவு கொடுக்கிறாய் போன்ற பல கேள்விகளை கேட்கிறார்கள். அதற்கு அந்த காவலாளி சொல்கிறார், என்னுடைய பூனைக்கு பெரிய பயிற்சியோ அல்லது திறமையோ எதுவும் இல்லை. அது பயங்கர பசியில் இருந்தது, அவ்வளவுதான் என்று சொன்னாராம். அரண்மனையில் இருக்கும் பூனையும் வெளிநாட்டிலிருந்து வந்த பூனைகளும் நன்றாக சாப்பிட்டு கொழுத்து இருந்ததால் இந்த எலியை பிடித்து தான் தன்னுடைய பசியாற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதனால்தான் அந்த பூனைகளால் அந்த எலியை பிடிக்க முடியவில்லை. இதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களா? இதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களானால் உங்களிடம் அதற்கான தேவை இருக்க வேண்டும், பசி வேண்டும், வைராக்கியம் வேண்டும், வெறி இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த லட்சியத்தை அடைந்து அதில் வெற்றியும் பெற முடியும். முயற்சித்து தான் பாருங்களேன். வாழ்க்கையை நிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.